எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சரி, பிக் பாஸ் டீமும் சரி, பயங்கரமாக முட்டாளாக்க ட்ரை பண்ணானுங்களான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இவங்க எட்டு பேர் உள்ள வந்தாங்களா அந்த ஓல்டு கண்டஸ்டன்ஸ், அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்களும் காம்படேட்டர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்றாருன்னா விஜய் சேதுபதி இந்த தேர்ட் ப்ரோமோல கிளியராக அந்த வார்த்தையை நோட் பண்ணுங்க, அவங்க ரீவிசிட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது சும்மா விசிட் பண்ணிட்டு, ஏன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மண்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எட்டு பேட்ச், அதாவது ஆல்ரெடி ஒரு எட்டு பேர் இறங்கிட்டாங்களே, அடுத்த பேட்சை பார்த்தீங்கன்னா மண்டே இறக்குறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் வீக் மாதிரி கொண்டு வந்து இறக்கிட்டு அப்படியே கொண்டு போறதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு புழுகு மூட்டையை வந்து அவுத்து விடணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியல. ஏன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இதுல இருந்து ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ண போறோம் அப்படின்னு நம்மளாம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்கல அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் பயங்கரமா ரோஸ் பண்ணியிருக்காரு, போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு. ரவீந்தரையும் சரி, ஃபேட்மேனையும் சரி, அதே மாதிரி ஆர்னவும் சரி. வெளுத்து வாங்கின மீன்ஸ் என்ன கேட்கறாருன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஒன்று போட்டாங்களா, அதெல்லாம் என்ன என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஆர்னவை போட்டு பிரிச்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன், அருணை வந்து எவிக் பண்ணியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோல விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அழுவுறது கிளீனாக தெரிஞ்சிச்சு, கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கலங்கிருக்கு. இதான் சம்பவம் நடந்திருக்கு, ஓகேங்களா. ப்ரோமோல இதான் காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது மக்கள் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்க, ஃப்ராங்கா நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவங்க என்னன்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்க, ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ண போறோம்னு தான் சொன்னாங்க. அதுக்கான ஏதாவது அறிகுறி இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஒரு அறிகுறியுமே இல்லை. அதாவது வீக் டேஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த வீக்கெண்ட் ஷோலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அப்படின்னா அப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அப்போ அடுத்த வாரமும் அடுத்த எட்டு பேர் இறக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சத்யா ஜெஃப்ரி ரெண்டு பேர் வருவாங்களே, அவங்களுக்கும் ஆர்னவுக்கும் முட்டிக்கும், கண்டிப்பாக அது ஒரு சண்டை நடக்கும், அது இவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா பேசிக்கா கடைசி நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வரணும், அந்த எட்டு பேரை உள்ள வச்சுட்டு இருந்தா மட்டும் கண்டென்ட் வராது. ஸோ அதனால இன்னொரு எட்டு பேர் இறக்கி கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்க வைப்போம், கண்டென்ட் கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே அமிச்சல ஏதாவது சப்பக்கட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சு தான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்வாப் பண்ற பேச்சே பார்த்தீங்கன்னா எடுக்கல அப்படின்னும் போது அதுலேருந்தே கிளியரா புரிஞ்சிக்கிச்சு. ஏன்னா அது ஸ்வாப் செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு இக்கு ஒன்று வச்சிருந்தாங்களே பிக் பாஸ் டீம், அதுதான் அங்க வந்து இங்க பார்த்தீங்கன்னா வேலை செய்ய போகுது. ஏன்னா படலாம் தானே சொல்லணும், ஸ்வாப் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரா சொல்லல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மண்டை கழுவி விட்டுருவானுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா லைவ்ல முத்துக்குமரன் விஷால்லாம் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணிட்டா ரெண்டு பேரும் உள்ள போட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி சம்பவம்லாம் ஒண்ணுமே நடக்க போறதில்ல அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு. Arun வந்து எவிக் பண்றாங்களே, இது வந்து ஃபேரான விஷயமா அப்படின்னு பாத்தீங்கன்னா Arun எவிக் பண்றது ஓகே, ஓட்ல வந்து லீஸ்ட்ல இருக்காரு, அதனால எவிக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த இடத்துல அதை விட கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா பவித்ரா தான். ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா Arun எவிக் பண்றது எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஏன்னா ஓட்ல வந்து லீஸ்ட்ல இருக்காரு, அன்அஃபிஷியலி சரி. ஆனா அதுக்கடுத்து பவித்ராவை எவிக் பண்ணாம தீபக் எவிக்ட் அப்படின்னு நியூஸ் வருது, அது பார்க்கும்போது தான் கொஞ்சம் அன்ஃபேரா இருக்கு. இன்னொரு முக்கியமான மேட்டர், நிறைய பேர் இப்பயும் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்கீங்க, தீபக் வந்து உண்மையிலே எவிக்ட் ஆயிட்டாரா எவிக்ட் ஆயிட்டாரா அப்படின்ற மாதிரி. இன்னும் கன்ஃபார்ம்டு நியூஸ் வரல. ஸோ வெயிட் பண்ணுங்க, ஷூட் ஒன்றும் முடியல, ஷூட் முடிஞ்சோன்னா அப்டேட் வந்தோன்னா கண்டிப்பா சேனல் அப்டேட் பண்றேன். அப்படி இல்லை கம்யூனி கம்யூனிட்டி போஸ்ட்ல போற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா அப்டேட் பண்றேன், ஓகேங்களா. ஏன்னா எனக்குமே தீபக் எவிக்ட் ஆயிட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷாக்கிங்காக தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இது வந்து நடக்கிறது ரொம்பவே ஃபேர் அன்ஃபேரான விஷயம், அது எல்லாருக்குமே தெரியும்.
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு. விஜய் சேதுபதி இது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தீபக் ஏதாவது இடத்துல விட்டு கொடுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி பாருங்களேன். எந்த இடத்துலையுமே தீபக்கை பெருசாக அடிச்சிருக்கவே மாட்டார். தீபக் சார் தீபக் சார் அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது தப்பு பண்ண கூட சரி லைட்டாக டச் பண்ணிட்டு தான் போவார். அர்ச்சனா சொன்னாங்களே லைட்டாக டச் பண்ணிட்டு போயிட்டாருன்னு, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இவ்வளோ நாள் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டும் அவர் தான் அப்படின்ற மாதிரி தெரியும் போது ஓட்டும் அவர் வந்து லீடிங்ல இருக்காருன்னும் போது அவர் எனக்கு தெரிஞ்சு விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை இந்த பிக் பாஸ் டீம் இருக்காங்களா, டேரக்ஷன் டீம், அவங்க தான் மண்டே கழுவி இல்லை சார் இவர் தான் ஓட்டில் ரொம்ப லீஸ்ட்ல இருக்காரு, பவித்ரா டாப்ல இருக்காங்க சார், அவங்களாம் பார்த்தீங்கன்னா வின்னர் கேண்டிடேட் சார் அப்படின்னு நம்ம சொல்லி ஏதாவது மண்டே கழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் அப்படி கழுவி பார்த்தீங்கன்னா தீபக் வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஷூட் முடியட்டும், ஷூட் முடியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி லீக் நியூஸ் தான் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து தீபக் எவிக்ட் ஆயிட்டார் எவிக்ட் ஆயிட்டார். இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா தீபக் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல இருக்கு. ஏன்னா எல்லாரோட ஆதங்கம், மொத்த பேர் அட படுபாவீங்களா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கதறிட்டு இருக்காங்க. தீபக் ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, ஜென்ரல் ஃபேன்ஸ் எல்லாரும், பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே அதான் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப அன்ஃபேர்ன்ற விஷயம் தான். ஸோ இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, கன்ஃபார்ம் பண்ணணும் நான் வந்து அப்டேட் பண்றேன். இன்னொரு முக்கியமான மேட்டர், இப்போ Arun எவிக்ட் ஆகும்போது விஷால் எந்த அளவுக்கு கலங்கி அழுகுறாருல, அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியரா தெரியுதுங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாண்டிங் இருந்தது, அது வந்து மாற்றுக்கிறதே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், அருணும் சரி விஷாலும் சரி எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல மட்டும் தான் சண்டை போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சண்டை வந்ததில்லை, அங்கங்க சின்ன சின்ன கிளாஷ் தான் வந்திருக்குமே தவிர பெருசாக பார்த்தீங்கன்னா சண்டை எதுவுமே வந்ததில்லை. அப்பத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை வெளியே வர வரைக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. இதுக்கப்புறம் விஷால் வந்து Arun இல்லாமல் கொஞ்சம் தவிப்பாரு அப்படின்னு நம்ம தோணுதுங்க. ஏன்னா Arun கூட பார்த்தீங்கன்னா விஷால் இல்லாமல் இருந்துருவாரு, ஆனால் Arun இல்லாமல் விஷால் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்படுவார். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பிபி பிபி பிபின்னு கூடயே சுற்றி வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பிசி இப்போ வெளியே போகும்போது கண்டிப்பாக விஷாலுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். என்னடா உள்ள வந்த எல்லாமே நம்மள தான் அடிச்சா, நம்ம மேலே தான் ஆயிரத்தெட்டு கேஸ்ன்னா நம்மள ஏதோ ரெண்டு பொண்ணுங்களை லவ் பண்ற ஏதோ ட்ரையாங்கிள் லவ் அப்படி இப்படி நம்மளை சுத்தி தூ எப்படி சொல்லுது. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள வந்தவங்க மோஸ்ட்லி அடிச்சதே பார்த்தீங்கன்னா விஷால தான் போட்டு புழிஞ்சிட்டாங்க. முத நாளே பார்த்தீங்கன்னா விஷால் ஒண்ணுமே இல்லை, சக்கையா புழிஞ்சிட்டாங்க. அதுல சாச்சனா சொன்ன வார்த்தை இருக்கு, நீ லவர் பாய் இல்ல பிளே பாய் அப்படின்னு நம்மளாம் சொல்லி விஷால் மனசை பார்த்தீங்கன்னா மொத்தமா உடச்சு கேமரா முன்னாடி போயிட்டு முடித்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சாரி கிட்ட கேட்டிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு விஷாலை மொத்தமா காலி பண்ணாங்க. அப்படிப்பட்ட விஷால் உள்ள இருக்காருன்னு போது அவர் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும், என்னடா நம்ம வெளியே போகணும்னு நினைச்சா இவன் வெளியே போயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன், விஷால் Arun பவித்ரா இவங்கெல்லாம் பாட்டம்ல இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியும். எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லைன்னு சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தது பணப்பெட்டி தான். அருணை விட்டுருங்க, Arun வந்து பணப்பெட்டி எடுக்க வெயிட் பண்ணல. ஸோ மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பணப்பெட்டிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பணப்பெட்டின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது இந்த சீசன்ல இருக்குமா இருக்காதான்றதே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் வீக்லாம் பணப்பெட்டி வைப்பாங்க, பணப்பெட்டி வச்சு ஒருத்தர் எடுக்க போ எடுத்துட்டு போக வச்சிருவாங்க. இப்போ ஃபிஃப்டீன்த் வீக்ல பணப்பெட்டி வைப்பாங்களா அப்படின்றதே தெரியல. ஏன்னா அடுத்து வந்து இன்னொரு எட்டு பேர் இறக்குறாங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த வீக்ல இந்த சீசன் ஒரு வேளை இப்படி டிசைட் பண்ணிட்டானுங்க போல இருக்கு, இவனுங்க ரொம்ப பணம் பணம்னு பேசிட்டே இருக்கானுங்க. பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பதினஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு ஓவரா டாக்கு. யாரு தீபக், முத்து, அதுக்கடுத்து Arun, விஷால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி, இவங்க கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியில் டிசைட் பண்ணிருக்குது என்னன்னா நம்ம யாரை சூஸ் பண்றோமோ அவங்களுக்கு வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு மாதிரி ஏகப்பட்ட talk. So Bigg Boss team maximum நினைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு ரொம்ப பணப்பட்டியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப டிஸ்கஸ் பண்றானுங்க. எனக்கு தெரிஞ்சு பணப்பட்டி வச்சா பயங்கரமா அடிச்சுப்பானுங்க. உடனே நம்ம வைக்கிற அமௌண்ட் எப்படி இருந்தாலும் நம்ம லாஸ் தான். எப்படி சொல்றது, அதிகமான அமௌண்ட் வந்ததே இவனுக்கு எடுப்பானுங்க, கம்மியாக வந்து எடுக்க மாட்டானுங்க. அஞ்சு லட்சம்லாம் வந்தால் தொடவே கூடாது, பத்து லட்சம் வந்தால் தொடவே கூடாது, மினிமம் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பன்னெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்தால் மட்டும் தான் கையே வைக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி வச்சிருந்தாங்க.
அதனால தான் டீம்ல இருந்து ஒரு வேளை டிசைட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, பன்னெண்டு லட்சமா உனக்கு கேட்குது, பன்னெண்டு ரூபா கூட கிடைக்காது, பணப்பொட்டியே இந்த சீசன் இல்லை அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டாங்க போல. ஏன்னா இத்தனை சீசனாக பணப்பொட்டி வச்சிருந்தாங்கன்னா எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது உண்மையிலே. இத்தனை சீசனாக கண கடைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சடனாக இப்படி தூக்கும் போது என்ன இவங்க டிசைட் பண்றாங்க, ஒரு வேளை பணப்பட்டி வைக்கணும் அந்த அளவுக்குலாம் யாருக்கும் வந்து அவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ற அளவுக்கு இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பட்ஜெட்டை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. ஸோ அது அந்த வகையில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டை கம்மி பண்ணுறோம் அப்படின்றதுக்கோசம் இந்த பன்னெண்டு லட்சத்தையும் குறைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பணப்போட்டி இப்போ வரைக்கும் வைக்கிற எந்த ஒரு அறிகுறியும் இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த பதி எட்டு பேர் வராங்களே, அந்த எட்டு பேருக்கும் இந்த எட்டு அதாவது வீட்டுக்குள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கும் கிளாஷ் இருக்க போகுதுன்னு கிளியராக தெரிஞ்சு போச்சு. நான் என்ன நினைச்சேன், இந்த எட்டு பேர்ல ரெண்டு பேர் எடுத்துட்டு மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டே வெளியே அனுப்பிச்சிருவாங்க, அது புதுசாக வந்தாங்களா ஓல்டு கண்டஸ்டன்ட், மிச்ச பேர் வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவங்கள வெளியே அனுப்புறதுக்கான அறிகுறி இல்லை. ஏன்னா அவங்கள வந்து எப்படி இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஃபினாலே வீக் வரைக்கும் வச்சுட்டு தான் அனுப்புவாங்க. அதாவது கடைசி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் தான் வெளியே அனுப்ப போறதா இவங்க பிளானிங் வந்து கிளீனாக புரிஞ்சு போச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வேணுங்க, கிளியராக டிசைட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு தேவை கண்டென்ட் தான். நீங்கள் எட்டு பேர் இருந்தாங்கன்னா வெளியிருந்து வந்த எட்டு பேர் இருந்தாங்கன்னா இன்னும் இன்னொரு எட்டு பேர் வந்தா என்ன, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஆனந்தி வந்தாங்கன்னா சௌந்தர்யாக்கும் ஆனந்திக்கும் ஒரு கிளாஷ் நடக்குமா, ஸோ அதுவும் கண்டென்ட். சௌந்தர்யா ஜெ இது சத்யாவும் ஜெஃப்ரி அப்புறம் ஆர்னோ இவங்களுக்கு ஒரு கிளாஷ் நடக்குமா, அதுவும் ஒரு கண்டென்ட். ஸோ வெளியே அன்ஷிதா தர்ஷிகா இவங்க வந்து விஷாலை மீட் பண்ணாங்கன்னா அது ஒரு கண்டென்ட். யோசிச்சு பாருங்க எவ்வளோ கண்டென்ட் வரும்னு. அதுவும் அன்ஷிதா தர்ஷிகா உள்ள வந்தோன்னு விஷால் மூஞ்ச பார்க்கறதுக்கு மொத்த பேர் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. கம்பல்சரி அவங்களும் உள்ள வராங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ அப்படின்னும் போது இந்த எல்லா கண்டென்ட்டும் அவங்களுக்கு டீமுக்கு தேவைப்படுது. ஏன்னா கடைசி வீக் எப்பவுமே போரிங்காக போகும், உங்களுக்கே தெரியும். மோஸ்ட்லி வேற எதுவுமே கேம்ஸ் பற்றியும் பெருசாக வைக்க மாட்டாங்க, சும்மா முடி வெட்டுறது மேக்கப் பண்ணுறது இந்த மாதிரி வேலை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சீசன் அப்படி அந்த கதைக்கே இடம் இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, கடைசி நாள் வரைக்கும் உங்ககிட்ட வேலையை புழிஞ்சு விட்டு தான் விடுவோம் அப்படின்ற மாதிரி கிளியராக பிக் பாஸ் டீம் வந்து டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பண்றாங்க. சரி ஓகே, கண்டென்ட் கோசம் அப்படி எப்படி பேய் மாதிரி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எதுக்கு அன்ஃபேரான ஒரு விஷயத்தை பண்றீங்க அந்த டீம் கிட்ட? அதுதான் ஒரே கேள்வியா இருக்கு. ஏன்னா நீங்க பண்றது வந்து ரொம்ப அன்ஃபேரா இருக்கு அப்படின்ற மாதிரி பப்ளிக் எல்லாருக்குமே தெரியுது. அவங்க நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க, அன்அஃபிஷியல் ஓட் போல நம்பக்கூடாது, எங்களை அஃபிஷியல் ஓட்டுக்கும் அன்அஃபிஷியல் ஓட்டுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து கிளீனா டீம் வந்து செட் பண்ணிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் என்ன இப்போ என்ன பண்றாங்க, இந்த சேஞ்சஸ்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா ஃபினாலேல சேஞ்சஸ் வந்தாலும் நீங்க நம்பணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்தது, இப்பயும் அப்படி தான் நடக்குது. ஃபினாலேல இவர் தான் வின்னர் நினைச்சா அது நடக்கலாம், இப்போ ரன்னர் அப்பா வந்தாலும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வேணா மாறலாம் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண போறான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இன்னைக்கான ப்ரோமோஸ் வச்சு பார்க்கும்போது மூணு ப்ரோமோவுமே பயங்கரமான ப்ரோமோவா பார்த்தீங்கன்னா இல்லை. மூணு ப்ரோமோ ப்ரோமோவுமே எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, ரொம்ப நார்மலாக தான் இருந்தது. ரொம்ப ஆர் எப்படி சொல்ல பயங்கரமான கண்டென்ட் கொடுக்குற ப்ரோமோ மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா அர்ணவை போட்டு பொழக்கிறாங்க, இது சுனிதா வந்து பயங்கரமாக கேள்வி கேட்க இந்த மாதிரி அப்டேட்லாம் வந்து மேபி சண்டே எபிசோட் என்னன்னு தெரியல. ஸோ இன்னும் அது எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான எபிசோடு கொஞ்சம் டல்லாக தான் போகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக சாட்டர்டே எபிசோடு ஃபயர் ஃபயர் சொல்லிட்டு ஏகப்பட்ட பில்டப்லாம் ஏற்றிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போல, லைட்டாக நார்மலாக தான் சும்மா ஏதோ சின்ன ரோஸ்ட் தான் போல இருக்கு, பெருசாக ரோஸ்ட்லாம் இல்லை. ஏன் ரோஸ்ட் பெருசாக பண்ண மாட்டாங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் இருக்காங்களே அவங்கள இந்த மாதிரி கேள்வி கேளுங்க அப்படின்னு தூண்டி விட்டது யாரு? இவனுங்க தான். இவனுங்க தான் வந்து சும்மா இருக்கக்கூடாது, நீங்க போனதுக்கு இந்த மாதிரி கேம் விளையாடுங்க கேம் விளையாடுங்க கேம் விளையாடுங்க, ஏதாவது கேள்வி கேளுங்க கேள்வி கேளுங்க தூண்டி விட்டானுங்க. எல்லாத்தையும் கேட்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி வந்து வன்மத்தை கொட்டின வன்மத்தை கொட்டினு கேட்டா என்னடா நியாயம்? கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவங்களும் பேசுவாங்கல்ல, ஏன் வன்மத்தை கொட்டினீங்கன்னா நீங்க தானேங்க கொட்ட சொன்னீங்க, உங்களுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் கேட்க சொன்னீங்க, அதான் கேட்டுட்டோம் அப்படி நம்ம சிம்பிளா முடிச்சுட்டு போயிடுவாங்க தான் எனக்கு என்னமோ தோணுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஓல்டு கண்டஸ்டன்ட்டை வந்து அடிக்கிறது இதெல்லாம் ஓகே. இந்த இன்னைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் அதை வச்சு ஓடிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கான எபிசோட தான் மேக்ஸிமம் இந்த எக்ஸ் இந்த எக்ஸ்சேஞ்சில் இருக்குல்ல, அதாவது ரெண்டு பேர் இருக்கிறது போறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி நினைக்கிறேன், சண்டே எபிசோடு. ஸோ அதுக்கான அப்டேட்ல லேட்டராக வரும். வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.